Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி என்ற தலைப்பிலே இன்றைய நாளிலுமாக ஒரு குறுஞ்செய்தியை உங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் சிலுவையில் தொங்கிய பொழுது சொன்ன 7 வார்த்தைகள், கடைசி வார்த்தையாக இன்றைக்கு நாம் வாசிக்க இருப்பது யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இயேசு காடியை வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று வேதத்தின் பிற பகுதிகளிலே நாம் பார்க்க முடிகிறது. இங்கே தலையை சாய்த்து உயிரை ஒப்புக் கொடுத்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord. இந்த வார்த்தை வழியாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், முதல் வார்த்தை தந்தையை இவர்கள் அறியாமல் செல்கிறேன் தந்தை என்று அழைத்தார். கடைசி வார்த்தை தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்னார். இடையிலே ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி, என் இறைவா என்று என் இறைவா என்று என்னை ஏன் கையளித்தீர் என்று சொன்னதை நாம் கடந்த வாரங்களிலே தியானிக்கிறோம். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரை விடுகிறார். இவர் இறைமகனா மனித குமாரனா என்பதை பற்றி தெளிவு ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். இவர் இறைவனுடைய மகன்தான் என்பதற்கு ஒரு சாட்சியாக அந்த வார்த்தை இருக்கிறது. ஏதோ ஒரு தலையை சாட்சியை உயிர் போகிற நேரம் உயிர் விட்டுட்டார் என்பதற்காக அர்த்தமல்ல. ஒரு தேவனுடைய மகன், தேவனுடைய குமாரன் மனிதர்களினால் மரணத்தை சந்திக்க வாய்ப்பே கிடையாது. அதனால்தான் உங்களுக்கு தெரியும், பல பேர் மரண படுக்கையில் இருப்பதை சந்தித்து இருப்பார். செத்த பிறகுதான் தலை சாயும். ஆவி துறந்து வெளியே போனவர் தான் தலை சாயும். இதை பலர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மரணப்படுக்கையில் இருப்பவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உயிர் உடலை விட்டு போன பிறகு தலை டப்புன்னு சாஞ்சிடும். ஆனால் இங்கே அருள்நாதர் இயேசு தலையை சாய்த்த பின் தான் தந்தையே உம் கையில் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று ஒப்புக் கொடுக்கிறார். அப்ப இவரை யாராலும் சாகடிக்க முடியாது என்பதை தெரிகிறது. இவர் தான் தன் ஆவியை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறார், பிதாவிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறார். இவர் ஒப்புக் கொடுக்கவில்லை என்றால் இவருடைய ஆவியை யாராலும் எடுக்கவே முடியாது. ஏனெனில் இவர் இறைமகன், இவர் ஒரு தெய்வம், இவர் ஒரு கடவுள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஏதோ ஒரு வார்த்தையை அவர் சொல்லிவிட்டு போகவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவராக இருக்கிற நாம் இதை பற்றிய முழு ஞானத்தோடு நாம் இருப்பது மிக முக்கியம். மரணத்தில் மனிதனாக இருந்தால் செத்த பிறகு தலையை சாய்த்திருப்பார். ஆனால் தலையை சாய்த்த பின் தான் இவர் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார் என்பதிலிருந்து இவர் இறைமகன் என்பது புரிகிறது. தந்தையிடத்தில் தன் ஆவியை ஒப்புக் கொடுக்கிற தந்தை என்றுதான் அவர் கூறுகிறார் மீண்டும். எனவே இந்த தந்தை மகன் உறவானது அவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தது முதல் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே வந்துதான் விண்ணுலகிற்கு எங்கள் தந்தை என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். எனவே இந்த நாளிலுமாக இந்த வேதத்தின் வார்த்தைகளை உணர்ந்து அவர் இறைமகனாக இருந்தார், அவர் பிதாவோடு கூட இருந்தார். மரிக்கும் பொழுது தன் ஆவியை ஒப்புக் கொடுத்தார். அவர் தலையை சாய்த்த பின் தான் ஆவியை ஒப்புக் கொடுத்தார். அவர் ஒப்புக் கொடுக்கவில்லை என்றால் அவர் யாரும் சாகடிக்க முடியாது. அவராகத்தான் ஒப்புக் கொடுத்தார். ஏன் ஒப்புக் கொடுத்தார் என்றால், கிறிஸ்து இயேசு என்று ஆதியிலே அவர்கள் செய்த அந்த ஒப்பந்தம், பிதா குமாரன் பரிசுத்தாவி என்றும் அவர்கள் ஆதியிலே இந்த உலகம் தோன்ற செய்த அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற நம்முடைய பாவங்களெல்லாம் சுமந்துட்டு தன் ஆவியை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறார் இருக்கிறார். எனவே அவர் மனிதன் அல்ல, அவர் கடவுள், கடவுளின் மகன். அவர் உயிரை யாரும் பறிக்கவே முடியாது. அதை சிலுவையிலும் யாரும் பறிக்க முடியவில்லை. ஆனாலும் எல்லோரும் நினைத்து கொண்டிருந்தார்கள், நாங்கள் அவர்களை சிலுவையில் கொன்றுவிட்டோம் நினைத்துக் கொண்டார்கள். அவர் ஆவியை ஒப்புக் கொடுக்கவில்லை என்றால் யாராலும் அவரை சாகடித்திருக்க முடியவே முடியாது. இதை நினைவு கொண்டு பரிசுத்த வாரம் முடிய போகின்ற நாட்களிலுமாக, ஆண்டுடைய வாரம் முடிய போகின்ற வாரமாக இந்த வார்த்தையை நீங்கள் ஈஸ்டர் தினத்திலே கேட்பீர்கள். எனினும் இது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒருமுறை இன்னொரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord.